பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இப்போ காய்கறி வந்து விவசாயிகள் அதிகமாக சாகுபடி பண்ணுறாங்க. அந்த காய்கறிகளில் முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா பூச்சிகள் தான். இந்த பூச்சிகளை ஒரு சிலர் வந்து கெமிக்கல் மருந்தடித்து கட்டுப்படுத்துகிறாங்க, ஒரு சிலர் வந்து பயோ மருந்தடித்து கட்டுப்படுத்துகிறாங்க. அந்த பயோவில் வெத்திச்சீலியம் ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க, ஒரு சிலர் வேப்ப எண்ணெய் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி முறைகள்னால முழுமையாக கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. ஒரு 80லேருந்து 85% தான் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். மீதி 15% நம்ம எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா இந்த மாதிரி இனக்கவர்ச்சி பொறிகளை வச்சு கவர்ந்து இழுத்து கொள்றது ஒரு முறை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் வடிவ ஒட்டும் அட்டை வச்சு நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்து நீல வடிவ ஒட்டும் அட்டையை வச்சு ஒரு சில இலைப்பெண்களை எல்லாம் பிடிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு முறைகளையும் நம்ம பின்பற்றி போனால் தான் இந்த பூச்சிகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். ஒரே மருந்தில் நான் எல்லா பூச்சிகளையும் வண்டுகளையும் கொன்றுவேன் அப்படின்னா நிச்சயமாக அது சாத்தியம் இல்லை. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மஞ்சள் நிற ஒட்டு அட்டை, நீல நிற ஒட்டு அட்டை. இந்த ஒட்டு அட்டைனா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே எல்லா பூச்சிகளுக்கும் வெள்ளை ஈக்களுக்கும் சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு பிடித்தமான கலர் என்ன அப்படின்னா லெமன் எல்லோ, மஞ்சள் நிறத்தில் இருக்கிற கலர் வந்து அதுக்கு பிடித்தமானதாக இருக்கும். இந்த அட்டைகளை காட்டுக்குள்ளே நம்ம அங்கொன்று இங்கொன்று இங்கொன்று நம்ம கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த கலர் பிடிச்சிருக்குன்ட்டு அது தேடி வர ஆரம்பிக்கும். வந்தது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இந்த மாதிரி ஒரு ஒயரில் நம்ம வந்து இதை போட்டு இப்படி கட்டி வச்சுருப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து வெள்ளை கலரில் ஒரு சீட் இருக்கும். இந்த சீட்டை நம்ம உரிச்சிருவோம். உரிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கோந்து வந்து நிறையா இருக்கும், நல்ல பிடிப்பாக இருக்கும். இந்த பூச்சி வந்து இந்த மஞ்சள் கலர் அட்டையில் ஒட்டும் போது அது காலு ரெக்கை எல்லாமே பிடிச்சு இதுலேயே மாட்டி இறந்து போயிடும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை ஈக்கள் மற்றும் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் எல்லாத்தையும் இந்த மஞ்சள் நிற ஒட்டு அட்டை வந்து கட்டுப்படுத்திடும். இப்போ கொய்யாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை, தென்னையில் பிரச்சனை, வாழையில் பிரச்சனை, இது பப்பாளியில் வைரஸை பரப்பக்கூடியதே இந்த வெள்ளை ஈக்கள் தான். அதனால் ஒரு ஏக்கராவுக்கு 5லேருந்து 10 வரலும் இந்த மாதிரி ஒட்டு அட்டைகளை வாங்கி இதை பிரித்து விட்டு கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா போதும். இதனுடைய விலை பார்த்தோம் அப்படின்னா 50 ரூபா வரலும் ஒரு சீட் இருக்குது. இதுலேயே கோந்து இருக்கும், ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கும். இது வந்து சின்ன சின்ன காய்கறி பயிர்களுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க.
அல்லது நான் வந்து பெரிய தோட்டம் வச்சிருக்கிறேன், இதை வாங்கினா உங்களுக்கு நிச்சயமாக கட்டுப்படி ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு படுத்தா கடை, ஒரு அதாவது தார்பாயெல்லாம் விற்பாங்கல்ல, அங்கே போயிட்டு லெமன் எல்லோ அப்படி லைட்டு மஞ்சளாக கொளிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சீட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த தென்னை மரம் அந்த தென்னை மரத்துக்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு கயிறை போட்டு கட்டி வச்சிருங்க. ஃபஸ்ட்டு கட்டி வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கிரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம லாரி டிராக்டருக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கிரீஸு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ரெண்டையும் கையில் போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக பூசி விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் அதே மாதிரி பிடிப்பு திறன் வந்துடும். அந்த வெள்ளை ஈக்கள் வந்துச்சு அப்படின்னா ஒட்டிக்கும். மறுபடியும் நீங்கள் இதை வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த கிரீஸை போட்டு விட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒட்டிக்கும். இந்த சீட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா தான் வரும் இத்த பெரிய சீட்டு. இந்த கம்மோட வர்றது பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரும். அதே மாதிரி தான் இலைப்பேன் வந்து நிறைய இடத்துல வரும். இந்த இலைப்பேனை கட்டுப்படுத்துறதுல இந்த நீல வடிவ ஒட்டு அட்டை மிக முக்கிய பங்காற்றுது. இதில் வந்து இலைப்பேன் மட்டும்தான் தானாக ஸ்பெசிஃபிக்காக ஒட்டிக்கும். எப்படி வெள்ளை ஈக்களுக்கு மஞ்சள் நிற ஒட்டு அட்டை பிடிக்குதோ அதே மாதிரி இலைப்பேனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீல நிற ஒட்டு அட்டை பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்திரி, மிளகாய் போன்ற காய்கறிகளுக்கு நீல நிற ஒட்டு அட்டை நீங்கள் ஒட்டுங்க. அது வந்து 5லேருந்து 10 வரல நீங்கள் உங்களுடைய பூச்சியினுடைய தாக்கத்தை பொறுத்து அதிகப்படுத்திக்கங்க. மினிமம் 5 ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் வச்சு விட்டீங்க அப்படின்னா இந்த பூச்சிகள் வெள்ளை ஈக்களையும் கட்டுப்படுத்தலாம், இலைப்பேனையும் கட்டுப்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயிகளை நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது வந்து பயோ மருந்து அடிக்கிறத தான் பயன்படுத்துவோணும் அப்படிங்கிறது இல்லை. கெமிக்கல் மருந்து அடிச்சிங்கனாலும் 100% அதில் கிடைக்காது ரிசல்ட்டு. மீதி 85% போக மீதி 15% பூச்சிகள் தப்பித்தவறி அங்கே வாழ்ந்துட்டு தான் இருக்கும். அவங்களும் இந்த மாதிரி மஞ்சள் அட்டை, நீல வடிவ ஒட்டு அட்டைகளை பயன்படுத்தி அந்த மீதி இருக்கிற 15% பிடிச்சிங்கன்னா தான் ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க முடியும். நீங்கள் வந்து இதுதான் வாங்கணும்னு இல்லை, எங்கே வேணாலும் மஞ்சள் கலர் சீட்டு அல்லது சார்ட் அட்டை கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கு இந்த மாதிரி நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கனாவே தருவாங்க. நீங்கள் கிரீஸு கூட வாங்கி தடவி வச்சுக்குங்க. அப்படி இல்லை என்னால் அதை பண்ண முடியாது அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி தர்றோம். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை அடைய வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.